நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் நிகழும் சார்வரி வருடம் ரெண்டாயிரத்தி இருபது வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற சனி பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணு. நாம் எப்போதும் பின்பற்றும் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி மார்கழி பதினொன்று ஆங்கில தேதி டிசம்பர் இருபத்தி ஏழு அதிகாலையில் சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து தனது சொந்த வீடான மகரத்திற்கு சென்று ஆட்சியாகிறார். என்னை பொறுத்தவரை வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற பயிற்சிகளும் மற்றும் தசாபுத்தி பலன்களே ஒருவருக்கு துல்லியமான பலன்களை தருகிறது. முன்னரே திருக்கணிதப்படி சனி பயிற்சியாகும் போது சனி பயிற்சி இப்போது இல்லை, இன்னும் பதினோரு மாதம் தள்ளிதான் ஏற்பட போகிறது என்றும் பதிவு செய்திருந்தோம். ஆகையால் இப்போது ஆகம விதிகளை பயன்படுத்தி வரும் நமது கோவில்கள் மற்றும் திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயத்திலும் மார்கழி பதினொன்று அன்றே சனி பயிற்சி கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த வாக்கிய முறைப்படி வரும் சனி பயிற்சியின் பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். சிம்மம் காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாவது ராசி. கடந்த ரெண்டரை வருடங்களாக சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்தாரு. கூட கேதுவும் கடந்த ஒன்றரை வருடங்களாக சனியுடன் சேர்ந்து ஒரு சிலருக்கு வந்து குழந்தைகள் வழியில பிரச்சனை, குழந்தைகளோட உடல் நலத்துல பாதிப்பு, குழந்தை பாக்கியம் வந்து காலதாமதமாகிறது, பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை, காதல்ல பிரச்சனைகள் பிரச்சனை ஏற்பட்டு ஒரு சிலருக்கு பிரிவு. மேலும் ஐந்தில் இருந்த சனி வந்து தன் மூணு ஏழு பத்தாம் பார்வையாக முறையே ஏழாம் இடமான கலத்திரஸ்தானம், பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் மற்றும் ரெண்டாம் இடமான தன குடும்பஸ்தானத்தை பார்த்ததால கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, சிலருக்கு பிரச்சனை அதிகமாகி ஒரு சிலருக்கு பிரிவு, திருமண கால தாமதம், தொழிலில் வந்து மந்த நிலை, சுணக்கம், பின்னடைவு, வியாபாரத்தில் நலிவு, இந்த விஷயங்களால வந்து லாப வரவுல வந்து பாதிப்பு, உத்தியோகத்தில் வந்து நெருக்கடியால் முன்னேற்றம் இல்லாதது, ஒரு சிலருக்கு வேலை பிரச்சனை, மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே வந்து கருத்து வேறுபாடு, பொருளாதார நெருக்கடி மற்றும் கடன் தொந்தரவுகளை சந்தித்து வந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதியிலே ஏற்பட்ட குரு பயிற்சியால சனியுடன் குரு வந்து சேர்ந்து குரு பகவான் வந்து ராசியை பார்த்ததால ஒரு சிலருக்கு வந்து மாற்றங்களும் மாறுதல்களும் ஆறுதல்களும் ஏற்பட்டிருக்கும். அதே நேரம் மார்ச் இருபத்தி ஏழு ஏற்பட்ட அதிசார குரு பயிற்சியால சனியிடமிருந்து குரு விலகியதால ஏப்ரல் மே ஜூன் ஜூலை எட்டு வரைக்கும் கொஞ்சம் சங்கடமான பலன்களே அதிகம் இருந்திருக்கும். இப்போது வருகிற டிசம்பர் இருபத்தி ஏழு சனி பகவான் ராசிக்கு சனி பகவான் தனக்கு உகந்த ஸ்தானமான ஆறாம் இடத்துல பயிற்சியாகிறார். ஏன்னா கோச்சாரத்துல வந்து சனி பகவானுக்கு மூணு ஆறு பதினொன்னாம் இடங்களே உகந்த ஸ்தானம். ராசிக்கு அந்த இடங்கள்ல சனி பகவான் அமரும் போது நற்பலன்களை வழங்குறாரு. எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து ஆறாம் இடமான மகரத்துல சனி பகவான் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாகி சுபகிரகமான குருவுடன் இணைகிறார். இங்கு வந்து சுபகிரகமான குருவுடன் சனி இணைவு வந்து மேலும் நற்பலன்களை வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு வழங்கும். இதை அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பூர்வீக வழியில பிரச்சனைகள், அந்த சொத்து பிரச்சனைகள்லாம் தீரும். குழந்தைகள் வழியில் இருந்த பிரச்சனைகள் விலகும். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரித்து எதிரிகளை சமாளிப்பீர்கள். போட்டிகளில் வந்து வெற்றி காண்பீர்கள். கடன் தொந்தரவுகள் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகளுக்கான கடன் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். வம்பு வழக்குகளில் வந்து சாதகமான தீர்ப்பு உண்டாகும். குரு வந்து பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் இருந்த நெருக்கடிகள், மந்த நிலைகள் விலகி மேற்கொள்ளும் புதிய முயற்சிகளால் அபிவிருத்தி உண்டாகி லாப வரவுல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் வந்து கணிசமான உயர்வு உண்டு. உத்தியோகத்தில் வந்து பாராட்டும், சக ஊழியர்களின் ஒத்துழைப்புக்கும் சம்பள உயர்வுக்கும் வாய்ப்பு உண்டு. சனி மற்றும் குருவின் பன்னெண்டாம் பார்வை பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதால சுப விரயங்கள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டு விஷயங்கள்ல இருந்த வந்து தடைகள் விலகி முன்னேற்றமான நிலை உண்டாகும். வீடு கட்டுறது, மனை வாங்குறது, புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அவைகளில் இருந்த பிரச்சனைகள்லாம் குறையும். மேலும் நாலாம் இடத்துல கேது இருந்தாலும் அவர் வந்து சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தினாலும் ஆறாம் இட சனி மற்றும் குருவோட வலுவால அந்த தடைகள்லாம் தாண்டி வீடு, மனை, வாகனம் வாங்குற விஷயங்கள்ல வந்து வெற்றி கிடைக்கும். ஐந்திலிருந்த சனி விலகியதால காதல்ல வந்து இருந்த பிரச்சனைகள்லாம் விலகும். எதிர்ப்புகள் குறைந்து கை கொடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆறில் இருந்த சனி மற்றும் குரு வந்து உடல்நலத்துல நீண்ட கால பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தீர்வு ஏற்படும். மற்றபடி சின்ன சின்ன எளிதில் தோன்றி மறையக்கூடிய பிரச்சனைகளே தான் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே வந்து பிரச்சனைகள், சச்சரவுகள்லாம் குறையும். பிரிந்தவர்கள் வந்து ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. பங்கு வர்த்தகத்துல கவனம் தேவை. பெற்றோரின் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். தந்தையிடம் வந்து கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். இளைஞர்களுக்கு வந்து புதிய வேலைகளுக்கான வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட் வேலைக்கான வாய்ப்புக்கும் முயற்சி செய்பவர்களுக்கும் சாதகமான நிலையே உண்டு. மாணவர்களுக்கு வந்து படிப்புல முன்னேற்றமான நிலை உண்டாகும். அரசியலில் இருப்பவர்களுக்கு வந்து நீண்ட நாள் எதிர்பார்த்த விஷயம் நடக்கும். புது மாற்றங்கள் உருவாகும். பதவி மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வந்து விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகளில் வந்து வெற்றி கிட்டும். I T, electrical, electronics, hardware, medical துறைகளில் இருப்பவர்களுக்கு வந்து முன்னேற்றமான நிலையை தான் உண்டு. குடும்பத்தில் வந்து பெண்களுக்கு வந்து குடும்ப உறுப்பினர்களிடம் இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி வந்து மகிழ்ச்சியும் பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குவீர்கள். கோச்சார பலன்கள் நாற்பது பர்சன்ட் வரை மட்டுமே சாத்தியம். ஒருவருக்கு உறுதியான பலன்களை அறியணும்னா இந்த கோச்சாரத்துடன் அவரது பிறந்த கால ஜாதகத்தின் தசாபுத்தி பலன்களையும் சேர்த்து ஆராய்ந்து பார்க்கணும். பொதுவாக Simma Rasi க்கு இந்த சனி பயிற்சி ஆறாம் இட சனி ரெண்டரை வருடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல வந்து சனியுடன் குரு இணைவு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல குரு பெயர்ச்சி ஆனாலும் ராசியில வந்து குரு பார்வை விழுறதால இதுவரைக்கும் தடைப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வும் பெருமளவு நல்ல யோகமான பலன்களே வந்து உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகள் உடனுக்குடன் கிடைக்கணும்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.